என்ன புண்ணியம் செய்தேனோ?
அவரிட கடியன பதிவர அருளினன் வீசு கோடை வடிவினர் பயில்கள் பலமுறை இறையே நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனை தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. அடுத்த
அவங்கள பொறுத்த
தேங்காய் உடச்சதுக்கு அப்புறம் படைச்சிருக்கணுமோ? ஆ, சரி சரி. இது ஏதாவது ஸ்லோகம் சொல்லிட்டீங்களா?
ஆமாம், சொல்லுங்கள்.
ஹரஹர பார்வதி பதையே, தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
கண்ணார் அமுத கடலே, கண்ணார் அமுத கடலே போற்றி, மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. சிவனெனையானும் தேரினன் காண்க, அவனெனையாட்கொண்டு அருளினன் காண்க, குவளை கண்ணி பூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, பரமானந்த பழங்கடல் அதுவே கருமாமுகலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய கைமுற அடியாய் போற்றி, நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி, இடைமருதுறையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய்.
நோக்கிய படியிடை மத்திருவாகி தேனியாகிய திருவருள் பொழிக என் சிவநகர் கோவே. ஊழினாழியை ஓம்புதல்
அஞ்சு.
அஞ்சு.
கைமாறு கொடுத்தல், தன்னை சிவனிடத்திலே கொடுத்தல். கலி விருத்தம். ஈரு
இரு யானை உரித்திருந்தென்னுள கருவை ஆண்டீரே, கண்டது எவ்வே வருக என்று பணிபணிவானோர்க்கு ஒருவனை
சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி பூளித்து அகம் குழைந்து பொன்னூசலாடாமோ. தெங்குளவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குளவு பூன்முளையே பொன்னூசலாடாமோ.
இந்த ஒரு நிமிஷம்.
பதினேழு அன்னை பத்து ஆத்ம பூரணம் திருத்தில்லையில் அருள்.
நாத பரவினர் அன்னே எனும் நாதனில் நாதனர் அன்னே எனும் கண்ணன் ஜனத்தனர் கருணை கடலினர் உள்நின்று உருவ அன்னே எனும். எத்தனையும் செய்திடினும் முடியேன் திறவேன் எனக்கெல்லாம் எங்குவித்த அடியேன் குழாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என் உள்ளுருகி இருவினையை ஈழழித்து துன்பம் களைந்து துவந்துவந்த தூய்மை செய்து முன்புள்ளவற்றை முழுதழிய உள் புகுந்த அன்பின் குழாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நெறியும் உளமில்லாதவை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றினை தெரியும் கருத்தில் உருத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குழாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. தேரும் குணமும் பிணிப்புறும் இவ்விரவிதனை கூறும் பரிசும் துரிசத்து தொண்டனெல்லாம் சேரும் வகையாய் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குழாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் புவிமலராய் காயாகி.
நாங்க இப்படிதான் வந்து படிச்சோம். ஏன் தனியா நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேட்பாரு. நீங்க சும்மா சொல்லாதீங்க. அவரை பத்தி எல்லாம் தெரியும்.
ஏன் இல்லைங்க அம்மாவோட இல்லைங்க.
நம்ம எங்கேயா பக்கத்துல கேட்டா அப்புறம்
ம்.
பெரிய ஆள் இருக்கிறப்ப நம்ம வா, தடை இருக்கிறப்ப வாங்க.
போதும்.
ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கையில் கொஞ்சம் கிடைக்கும்.
அது மொத்தமா.
அவரை அவரை பார்த்து ரவிச்சந்திரன் இங்க பார்க்கணும்.
சந்தோஷமா.
இங்க ஜெயச்சந்திரன் தான்.